சின்ன திரையில் serial ரசிகர்கள் அப்படின்ட்டு ஏராளம் பேர் இல்லையா? ஸோ இப்போ அவங்க எல்லாருக்குமே ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி தான். ஏற்கனவே நம்ம சேனலில் ஒரு வீடியோ பார்த்துருப்போம். அதாவது she awards, she Tamil awards அப்படின்ற ஒரு அவார்ட் ஃபங்க்ஷனில் நம்ம ஃபேவரட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற கேட்டகரியில் lakshmipriya, அதாவது மகாநதி சீரியலில் காவேரி கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்க வந்து வாங்கியிருப்பாங்க அப்படின்னு வந்து பார்த்துருந்தோம். இப்போது அடிஷ்னலாக இன்னும் ஒரு 2 அப்டேட் கிடச்சிருக்கு. அதாவது டிசைரபிள் ஆக்ட்ரஸ் அப்படின்ற கேட்டகரி கீழே ஜீ தமிழில் வீரா அப்படின்ற ஒரு serial இருக்கு இல்லையா, அதில் வீரா கதாபாத்திரத்தில் நடிக்கிற வைஷ்ணவி அவர்களுக்கு கிடைச்சிருக்கு. அண்ட் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற கேட்டகரியில் விஜய் தொலைக்காட்சியில் காற்றுக்கென்ன வேலி அப்படின்ற ஒரு serial டெலிகாஸ்ட் ஆயிருந்துச்சு. ரொம்ப ரொம்ப எல்லாருக்குமே ஃபேவரட்டான ஒரு serial. அதில் வெண்ணிலா அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடித்த priyanka அவர்களுக்கு தான் பெஸ்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்ற ஒரு அவார்ட் கிடைச்சிருக்கு. ஸோ lakshmipriya, Vaishnavi, priyanka இவங்க 3 பேருமே மக்களுடைய ரொம்ப ரொம்ப ஃபேவரட் அப்படின்னே வந்து சொல்லலாம். ஸோ இந்த அவார்ட் வந்து இவங்களுக்கு டிசர்வ் தான் அப்படின்ற மாதிரி ரசிகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லிடுங்க.